ஐயா, இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த பித்தம் பித்தம் சார்ந்த பிரச்சனையால நிறைய பேர் அவஸ்தைப்படுறாங்க. இதனால பித்தம் தலைக்கேறிச்சுன்னா அப்படின்னு சொன்னாக்க அவங்க பிதட்டுறாங்க, என்ன அவங்க பேசுகிறாங்கன்னு அவங்க தெரியுதில்லை, அந்த அளவுக்கு பிதட்டுறாங்க. போகும்போதெல்லாம் கிராமப்புறவங்க சொல்லுவாங்க, உனக்கு பித்தம் தலைக்கேறிடுச்சு, அதனால தான் செய்யறது என்னன்னு தெரியாத அலையரணி அப்படின்னு சொல்லுவாங்க. பித்தம் உன்னைய உனக்கு பித்தம் தனி வச்சா சரியா போகண்டா அப்படின்னு சொல்கிற அந்த பேச்சு வழக்கு நிறைய இருக்குது.
பேச்சு வழக்கு
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க தலை தலை சார்ந்த பிரச்சனைகள், பித்தம் பித்தத்தினால் ஏற்பட்ட கிருகிருப்பு, அதிக உஷ்ணம், கண் அதிக உஷ்ணம், தலை ஒரு மாதிரி வலிக்கிறது, உஷ்ணமாகிறது, முடி கொட்டுறது, இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி பித்த பையில பார்த்தீங்கன்னா பித்தம் அதிகமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா அஜீரண சம்பந்தமான பிரச்சனை, அதே மாதிரி வயிறு பெருமல், பெரிய அப்பம் வர்றது, நெஞ்சில் இருக்கிற மாதிரி இருக்கிறது, பித்தப்பையில் கல் உருவாகிறது, அதாவது கல்லுன்ற அந்த கெட்டி கொழுப்பு உருவாகிறது, இது எல்லாத்துக்குமே என்ன மாதிரியான மருத்துவ தகவல் சொல்ல போறீங்க?
நிச்சயமாக கண்டிப்பாக இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி தான், அதாவது பித்தம் அதிகமாகிடுச்சுன்னா பிதற்ற ஆரம்பிச்சிருவாங்க, நான் என்ன பேசுகிறேங்கிறதே தெரியாத அளவுக்கு பிதற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வாயிலிருந்து அதிகமாக எச்சில்
எச்சில் ஊற ஆரம்பிக்கும்.
கண்ட்ரோல் பண்ண முடியறவங்க விழுங்கிடுவாங்க, கண்ட்ரோல் பண்ண முடியாதவங்க ஒரு வாரமாக ஒழுகும். சல்லு ஒழுகுறான் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆமாம், ஜொல்லு ஒழுகுறான்னு சொல்லுவாங்க.
ஜொல்லு ஒழுகுறான்.
ஜொல்லு ஒழுகிறது வேற, அதோட அர்த்தம் வேற, சல்லு ஒழுகிறது வேற.
ஓ, இது ஒரு ஓகே ஓகே
ஆமாம், அது ஆமாம் அது மாதிரி இந்த பித்தத்தினால் வரக்கூடிய பாதிப்புகள் இதை வந்து சரி பண்ணுறதுக்கு ஒரு எளிமையான தைல வர்க்கம். இந்த தைல வர்க்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து கீழா நெல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு கீழா நெல்லி எடுத்து நிழல்ல ஒரு முக்கால் பாகம் வளர்த்திக்கணும். அதாவது சருகாவும் காயக்கூடாது,
பச்சையாகவும் முக்கால் பாதம் காயிற வரையும் வெயிட் பண்ணணும், ஓகே.
பச்சையாகவும் இருக்கக்கூடாது. காய வச்சணும். காய வச்சுட்டு அந்த முக் அதை முக்கால் கிலோ கீழா நெல்லிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு படி தண்ணி ஊற்றணும்.
தண்ணி ஓகே.
தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். முடிந்த அளவுக்கு எவ்வளோ தண்ணியை சுண்ட வைக்கணுமோ சுண்ட வச்சு அந்த தண்ணியை மட்டும் வடிச்சுக்கணும். அது எவ்வளோ நமக்கு கிடைச்சாலும் ஓகே, நோ ப்ராப்ளம். அந்த தண்ணி கூட என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கடுக்காய்.
நேரில் இதுதான் கடுக்காய். பத்து தாய்களுக்கு இணையான ஒரு வேலையை செய்யக்கூடிய அற்புதமான ஒரு காய் கடுக்காய். வேறங்கய்யா?
அதை விதை நீக்கிறணும், தோடு தான் நமக்கு வேணும்.
விதை ஆமாம்.
அதுக்கு அடுத்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா வேப்பம் பிசின்.
இது வேப்பம் பிசின்
முப்பத்தஞ்சு கிராம்.
ஓகே.
கடுக்காய் தோல் முப்பத்தஞ்சு கிராம்.
சரிங்க.
இரண்டையும் நல்லா நுணுக்கிக்கணும். நுணுக்கிட்டு ரெண்டு லிட்டர் நல்லெண்ணெய். இப்போ நமக்கு அந்த இப்போ அந்த கீழா நெல்லியை வடித்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியில் வந்து ரெண்டு லிட்டர் நல்லெண்ணெய் ஊற்றி முப்பத்தஞ்சு கிராம் வந்து வேப்பம் பிசுன்னு முப்பத்தஞ்சு கிராம் கடுக்காய் தோல் போட்டு தைலப்பதமாக நல்லா காய்ச்சணும்.
ரெண்டு லிட்டர் நல்லெண்ணெய்.
நல்ல சு அதாவது தைலப்பதம் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வலிகிற அளவுக்கு.
அல்லது கொஞ்சம் மெழுகு பதத்துக்கும் போகலாம், தப்பு இல்லை.
அந்த தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு.
ஆமாம்,
ஓரளவுக்கு சுண்டுற அளவுக்கு.
ஆமாம், அது மாதிரி இருக்கிறத வந்து வாரத்தில் ரெண்டு நாளைக்கு தலைக்கு தேய்ச்சி அந்த ஊற வச்சு ஷாம்பு போடாமல் சீயக்காய் கடலை மாவு போட்டு குளிச்சாங்க அப்படின்னாக்கா தலை சார்ந்த பிரச்சனைகள் அல்லது பித்தம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, தானாக பிதட்டுறதா இருந்தாலும் சரி, வாயில சல்லு விழுகிறதா இருந்தாலும் சரி, அல்லது இந்த உடல் காந்தல் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, கை கால் எரிச்சல், உடல் காந்தல், அதுக்கும் வந்து நம்ம தலைக்கு தேய்க்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த நோய்களும் சரியாகுது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மூலிகை தான் இப்போ நாம் இந்த தைல வர்க்கத்தில் நாம் இப்போ காட்சிப்படுத்தியிருக்கோம்.
அருமைங்க, அருமை, சூப்பர். நேயர்களே, ரொம்ப அற்புதமான ஒரு தகவலை கொடுத்துருக்காரு. அதாவது பித்தம் தணியறதுக்கு தலைக்கு பூசுகிற ஆயில் சொல்லிட்டாரு. ஒரு சிலரை பார்த்துருப்பீங்க, கத்திரிக்காய் என்னத்துக்கு வச்சுருக்கீங்க, அப்போது அப்போது கே பித்தப்பையில் இருக்கிற கல்லை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. ரெண்டு எம்எம்லேருந்து மூணு எம்எம், நாலு எம்எம், அஞ்சு எம்எம் இருக்கிற கல்லை கரைக்கிறதுக்கு ஒரு இயற்கையான வைத்திய முறை சொல்கிறேன். காலையில், மதியம், நைட்டு மூணு வேளை ரெண்டு ரெண்டு கத்திரிக்காய் அதனுடைய தோல், அதனுடைய சதை, அதனுடைய விதையோடு கட் பண்ணி போட்டுக்கணும். இது வந்து இந்த காம்பை மட்டும் கட் பண்ணி போட்டு அப்படியே ஃபுல்லாகவே கட் பண்ணி முழுசாக மிக்சியில் போட்டுடணும். ரெண்டு காய் போட்டு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி குடிச்சிடணும். ஒரு நாளைக்கு மூணு வேளை ஒரு ரெண்டுக்கு ரெண்டு கத்திரிக்காய், கால் ரெண்டு கத்திரிக்காய், மதியம் ரெண்டு கத்திரிக்காய், நைட் ரெண்டு கத்திரிக்காய். நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க, சாப்பிட்றதுக்கு முன்னாடியா சாப்பிட்ட பின்னாடியா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு சாப்பிடலாம், இல்லை சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரம் கழித்து முன்னாடியே சாப்பிட்லாம். சாப்பிட்டு வந்தீங்கன்னா அனைத்து வகையான பித்தப்பைகள் இல்லைனா கிட்னியில் இருக்கிற கல் கரையும், பித்தப்பையில் இருக்கிற கொழுப்புகள் கண்டிப்பாக கரையும். சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அற்புதமான ரிசல்ட் உங்களால் எடுக்க முடியும். அதே மாதிரி பித்தம் சார்ந்த அந்த இடத்துக்கு என்னென்ன உணவுகள் சாப்பிடணுன்ற நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான தகவலை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.